வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம்னா நவம்பர் 21. ஓகே, நாங்கள் கொடுக்குற current affairs and UPSC prelims comes mains, TNPSC prelims comes mains எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு காங்க்ளாமரேட்ஸாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எம்சிக்யூஸ் வித் அதோட எக்ஸ்ப்ளனேஷனோட. ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னா நவம்பர் 21க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பீகாரோட முதலமைச்சர் நிதிஷ்குமார் எந்த முறை பதவியேற்றார் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா 10வது முறை. ஓகேவா, இதுக்கு வரைக்கும் 10வது முறை அப்படின்னா ஒரு பீரியடு 5 வருஷம் அப்படின்னா 5 இயர்ஸ் அப்படின்னா 10 × 5 எவ்வளோ? 10 5 are 50. 50 இயர்ஸாக ஒருத்தவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஓகே, பீகாரோட முதலமைச்சராக 50 இயர்ஸ். ஓகே, 10வது முறை ஜனதாதளம் ஐக்கிய தளம், அதாவது இவங்க வந்து ஜனதாதள கட்சி சேர்ந்தவங்க. ஜனதாதளம் ஐக்கிய தலைவர் நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சராக 10வது முறை நவம்பர் 20, 2020 அன்று பதவியேற்றிருக்கிறாரு. பீகார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்துல இவர் பதவியேற்றிருக்கிறார். ஓகே, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் NDA தலைவர்கள் நிறைய பேர் இதில் கலந்துருக்காங்க. எதனால அப்படின்னா இவங்க கூட்டணி அலையன்ஸு இந்த எம்பி இதில் யார் வச்சிருந்தாங்கன்னா இவங்களோட கூட்டணி ஆளு இவங்க வந்து பிஜேபி ஆட்சி பிடிச்சாங்க. ஓகே, பீகார் புதிய அரசாங்கத்தில் முதல்வர் உட்பட மொத்தம் 27 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்காங்க. ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த வாட்டி பிஜேபி ஆட்சியை பிடிக்கும் போது ஆந்திராவும் பீகாரும் இல்லைன்னா இந்த வாட்டி இவங்க ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது பிஜேபி. ஓகே, அதனாலதான் இந்த இரண்டு மாநிலங்களையும் நிறைய நல்ல உதவி திட்டங்கள், நிறைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸு, ஸோ மெனி திங்ஸ்லாம் இங்கே செய்யறது. ஓகே, அடுத்து இவங்க யாருன்னு தெரியுதா? இவர் தான் வந்து டைட்டானிக் ஹீரோ. தெரியும், லியானோ டிகாப்ரியோ. ஓகே, இவர் என்ன அப்படின்னா who will be honour the Desert Palm Achievement Award, Desert Palm Achievement Award அப்படிங்கிற ஒரு அவார்டை ஜனவரி 3, 2020க்கு அப்புறம் கொடுக்குறாங்க. யாருன்னா லியானோ டிகாப்ரியோ. இவர் தான் வந்து Titanic hero. Okay, Titanic hero. So ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இவருக்கு இந்த பதக்கம் கொடுக்குறாங்க. லியானோ டி காப்ரியோ ஹாலிவுட்டின் மிகவும் பிரபலமான நடிகர் ஒருவருமான லியானோ டி காப்ரியோ ஜனவரி 3, 2022 நடைபெற இருக்கும் பாம் ஸ்பிரிங்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் டெசர்ட் சாதனை விருது இவர் பெறாரு. ஓகே, பால் தாமஸ் ஆண்டர்சனின் சமீபத்திய படமான ஒன் பேட்டில் ஆஃப்டர் அனதர் திரைப்படத்துல அவரது நடிப்பிற்காக, ஓகேவா, அதுக்கு தான் வழங்கப்படுது. Performance of Paul Thomas Anderson. So One Battle After Another அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இவரு இந்த அவார்டு வாங்குறாரு. அடுத்து மனித உரிமைகள், அதாவது ரீசென்ட்லி இந்திரா காந்தி பீஸ் பிரைஸ் 2024 யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, மனித உரிமைகள், பாலின சமத்துவம் மற்றும் உலகளாவிய அமைதி ஆதரித்ததற்காக 2024ஆம் ஆண்டுக்கான இந்திரா காந்தி அமைதி பரிசு யார் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க மிஷல் பசல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மிச்சல் பசல்ட் இவங்களுக்கு வழங்கப்படுது. இவங்க தான் வந்து முதல்ல மற்றும் only woman president of Chile. இவங்க சில்லியோட பிரசிடென்ட். ஓகே, மிஷல் பசல்ட் சிலியின் முதல் மற்றும் ஒரே பெண் ஜனாதிபதியும் மனித உரிமைகளுக்காக முன்னாள் ஐநா உயர் ஆணையருமான இந்த மிஷல் பசல்ட்டுக்கு இந்திரா காந்தியோட பீஸ் பிரைஸ் வழங்கப்படுது. அது புதுதில்லியில 2024 ஆண்டுக்கு மனித உரிமைகள், பாலின சமத்துவம் மற்றும் உலகளாவிய நீதிக்கான பசல்ட்டின் வாழ்நாள் அர்ப்பணிப்பை இது அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்படுது. ஓகே, காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சியின் தலைவர் சோனியா காந்தி இத விருதை வழங்குறாங்க. அப்புறம் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரில் 7வது கூட்டத்தை நடத்தியது நாடு எது? அதாவது which country hosted the 7th meeting of National Security Advisors Colombo Security Conclave? யார் அப்படின்னா இது வந்து இந்தியா தான். ஓகே, இந்தியா தான். யார் கலந்துக்கிட்டாங்கன்னா அஜித் தோவல் கலந்துக்கிட்டாரு. ஓகே, அஜித் தோவல். கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரில் 7வது கூட்டத்தை நடத்திய நாடு இந்தியா. ஸோ பதில் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டில் தேசிய பாதுகாப்பு இதுல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில இந்திய இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கு. மாலத்தீவு, மொரிஷியஸ், இலங்கை மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த அனைவரும் இதுல பங்கேற்றிருக்காங்க. ஓகே, அடுத்து 5, சமீபத்தில் எந்த நாடு 2026ஆம் ஆண்டு உலகளாவிய பெரிய பூனைகள் உச்சி மாநாட்டை நடத்துகிறது? பூனைகள்னாலே பிக் கேட் அலையன்ஸ் சொல்லுவாங்க. Which country host the global big cat summit? Global big cat summit, global big cat summit. எந்த நாடு 2026ஆம் ஆண்டு உலக பெரிய பூனைகள் உச்சி மாநாட்டை நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து India. Okay, global big cat summit. So சிலியின் முதல் மற்றும் ஒரே பெண் ஜனாதிபதியும் மனித உரிமைகளுக்கான முன்னாள் ஐநா உயர் ஆணையருமான இந்த குளோபல் பிக் கேட் சமிட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, India global big host in New Delhi leadership வந்து global wild life conservation and climate action நடந்திருக்கு. ஓகே, எது எதுக்குன்னா பிக் கேட்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் கேட், பிக் கேட்ஸ்னா இதுல எது எதெல்லாம் வரும்? பிக் கேட்ஸ்னா tiger, lion, leopard, snow leopard, jaguar and cheetah. அதாவது புலி, சிங்கம், சிறுத்தை, அப்புறம் பனி சிறுத்தைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த ஜாகுவார், அதுக்கப்புறம் சீட்டா. இது அனைத்துமே சேர்ந்ததான் ஏழே ஏழு பிக் கேட் சமிட் தான் இருக்கு. இந்தியால நியூ டெல்லியில இந்த சமிட் நடந்திருக்கு. அடுத்து, Where did Prime Minister Narendra Modi inaugurate the South India National Natural Farming Summit 2025? அதாவது நேச்சுரல் ஃபார்மிங் சமிட், தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு 2025 பிரதமர் நரேந்திர மோடி எங்க தொடங்கி வைத்தார்னா, இப்ப ரீசெண்டா எங்க வந்தாங்க? தமிழ்நாடு. நியூஸ் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்க எப்பன்னா அங்க கோயம்புத்தூர். ஓகேவா? கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. South India natural farming summit 2025 எங்க நடந்திருக்குன்னா கோயம்புத்தூர்ல. ஓகே, நரேந்திர மோடி தமிழ்நாட்டோட கோயம்புத்தூரில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு இங்க நடத்தியிருக்கிறார். தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு 2025 தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவை இயற்கை விவசாயத்தின் உலகளாவிய மையமாக மாற்றுவதை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஓகே, அப்புறம் 2025 உலக குத்துச்சண்டை கோப்பை இறுதிப் போட்டியில இந்தியாவோட முதல் தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யாருன்னா மீனாட்சி ஹூடா. மீனாட்சி ஹூடா, மீனாட்சி ஹூடா. 2025 உலக குத்துச்சண்டை கோப்பை இதுல சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது மீனாட்சி ஹூடா. 2025 உலக குழந்தைகள் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, World Children's Day 2025 celebrated on which date அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நவம்பர் 20. நவம்பர் 20 இந்த நாள் கொண்டாடப்படுது World Children's Day. World Children's Day இந்த தீம் என்ன அப்படின்னா, my day my rights, my day my rights, my rights and my day my rights and for every child, every child every rights, child every rights.
இதுதான் இந்த வருஷத்தோட தீம். கருப்பொருள் எனது நாள் எனது உரிமைகள் மற்றும் ஒவ்வொரு குழந்தைகள் ஒவ்வொரு உரிமைகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் கொண்டாடப்படுது. அடுத்த question, Arab country US president அப்புறம் யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பும் என்னன்னா நேட்டோ அலைன்ஸ், நான் நேட்டோ அலைன்ஸ்ல கையெழுத்துறாங்க. நவம்பர் 2025 அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அரபு நாட்டை நேட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு என்று யார் அறிவித்திருக்காரு அப்படின்னா சவுதி அரேபியாவை அறிவித்தது யார் அப்படின்னா இவர்தான் ட்ரம்ப் அவர்கள். ஓகே, ஸோ சவுதி இந்த அந்தஸ்தை பெறும் 20வது நாடாக யாரு? சவுதி அரேபியா மாறி இருக்கு. நேட்டோ இல்லாத முக்கிய நாடு MNNA அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து மேஜர் நான் நேட்டோ அலைன்ஸ் சொல்லுவாங்க. MNNA, major non NATO alliance, MNNA சொல்லுவாங்க. இது அமெரிக்காவில் வழங்கப்படுற ஒரு சிறப்பு மூலோபாய அந்தஸ்து, ஸ்ட்ராட்டஜிக்கலா சொல்றதுதான். இது அமெரிக்காவை வெளியுறவு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பு நலன்களை நேட்டோ அல்லாத முக்கிய நாடு இதுல இடம்பெறுது. ஓகே, அமெரிக்க ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டது. மேலும் பல சந்தர்ப்பங்களில் காங்கிரசின் ஒப்புதலையும் உள்ளடக்கியிருக்கு. North Atlantic Treaty Organisation NATO எப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேட்டோ வந்து 1949 ஏப்ரல் 4. ஸோ ஏப்ரல் 4 ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புருசல்ஸ், பெல்ஜியத்துல இருக்கு. Okay, so North Atlantic Treaty Organisation சொல்லுவாங்க. அப்புறம் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திராவின் எந்த பிறந்தநாள் காந்தியின் பிறந்தநாள் நவம்பர் 19 2025 கொண்டாடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 108வது birth anniversary of India first woman prime minister Indira Gandhi celebrated 19th November 2000. அவங்களுக்கு 108வது பிறந்தநாள இந்த வருஷம் கொண்டாடி இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் international men's day 2025 celebrated on which date? 19 November. 19 November என்னது 2024 சர்வதேச ஆண்கள் தினம். ஓகே, உமன்ஸ் டேங்கிற போது மார்ச் 8 சொல்லுவாங்க நேஷனல் உமன்ஸ் டே. இது இன்டர்நேஷனல் மென்ஸ் டே 19 நவம்பர். ஸோ இதுல கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே எந்த டேட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு இதுக்கு உண்டான ஆன்சர் நான் சொல்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 19 அன்று கொண்டாடப்படுற சர்வதேச ஆண்கள் தினம் குடும்பங்கள், பணியிடங்கள் மற்றும் சமூகத்திற்கு ஆண்கள் தங்கள் பங்களிப்பை கொண்டாடுற இதுதான். 2020ஆம் ஆண்டு ஆண்களை சிறுவர்களையும் கொண்டாடுதல். ஓகே, இதோட தீம் என்ன அப்படின்னா இதுதான்.
அப்புறம் 12வது கொஸ்டின், சமீப தேசிய நுண்ணுயிர் எதிர்ப்பு செல் தேசிய திட்டத்தின் பாதிப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? இவர் யாருன்னு தெரியுதா? நட்டா, ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்கள். இவர் முன்னாள் பிஜேபி பிரசிடென்ட், கட்சியோட பிரசிடென்ட் ஜேபி நட்டா. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா anti microbial resistance 2.0 2025-29க்கு national action பிளானை வெளியிட்டிருக்கிறாரு. யார் அப்படின்னா ஜேபி நட்டா அவர்கள். ஜெகத் பிரகாஷ் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஸ்ரீகத் பிரகாஷ் நட்டா நவம்பர் 18 2020 சென்ற தேசிய நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்திறனை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து he informed the journey began 2010லேருந்து இந்த ஏஎம்ஆர் லான்ச் 2017. ஓகே, 2010லேருந்து ஆரம்ப தொடங்கி அதன் பிறகு முதல் என்ஏபி ஏஎம்ஆர் 2027, அதாவது தேசிய national action plan for anti microbial resistance ஆரம்பிக்கப்பட்டது 2017லேருந்து. ஓகே, நவம்பர் 21க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். National women's day March 8, international men's day அதாவது நவம்பர் 19, இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே என்னைக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.